எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து கர்ணன். யார் இந்த கர்ணன்? இவன் ஒரு தேரோட்டியின் மகன் சொல்லுவாங்க. அப்போது இந்த கர்ண இந்த கர்ண இந்த கர்ணன்ற தத்துவமும் நம்ம உடம்புல இருக்கிற தத்துவமும் இந்த தேரும் எது நம்ம பார்த்துப்போம். இன்றைக்கி சொல்ல போகிற தலைப்பு இதுதான். இப்போது கர்ணன் வந்து தேரோட்டி மகன். இந்த தேர் இந்த தேர் யாருன்னா, இந்த தேர்னா நம்ம உடம்பு. அப்போ இந்த கர்ணன் யாருன்னா இந்த உடம்புல சுற்றுற வாயு, கர்ண வாயு. கர்ணம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், சுழற்சி, வாயு சுழற்சி பேர் தான் கர்ணன். இப்போது இந்த வாயு சுழற்சி நீ யோகான்ற செ ஒரு செயல் செய்யும் போது, பயிற்சி செய்யும் போது இதுவும் உன் கூட சண்டை போடும். உன்னை எதிர்த்து இதுவும் உனக்கு அடங்காமல் சண்டை போடும். இது ஒரு கட்டத்தில் சக்கரம் மாட்டும். இறுதி நேரத்தில், அதாவது இறைவனை நீ காணும் போது, இறைவனை நீ பார்க்கும் தருவாயில் இந்த சக்கரம் நின்னுடும். இந்த நேரத்தில் தான் மரண பயம் வரும். இது சாதாரணமாகவே இயல்பாகவே நடக்கிற விஷயம். இது ஒரு மரணம் நடக்கும் போதுனாலுமே சாதாரணமாக இப்படி தான் நடக்கும். அவனோட சக்கரம் வந்து நிற்கும், அதாவது சுழற்சி நிற்கும், காந்த சுழற்சி நிற்கும். அப்போது இந்த நேரத்தில் அவனுக்கு போக தெரியாது. யாருக்கு போக தெரியாது? எந்த ஒரு பயிற்சியும் பண்ணாமல் இருக்கிறான் பார்த்தியா, அவனுக்கு எப்படி தப்பிக்கணும்னு அவனுக்கு தெரியாது. ஆனால் ஏற்கனவே பண்ணி வச்சுக்கிறான் பார், ஒரு சிறு முயற்சியாச்சு இறைவனை பார்க்கணுன்ற அந்த பயிற்சி பண்ணி வச்சுக்கிறான் பார். உள்ளுக்குள்ளே தன் சக்தியை ஜீவனை ஏற்றி இறக்கி இருக்கிறான்ல, அவனுக்கு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு. அதுதான் கடைசி நேரத்தில் இறைவனாக வருவான் கிருஷ்ணன். இந்த உயிர் வந்து போகாமல் தவிச்சுன்னு இருக்கும். ஏன்னா ஏந்துக்க முடியாது, இந்த ஆற்றலால் ஏந்துக்க முடியாமல் தவிச்சுன்னு இருக்கும். மண்ணில் அடியில் சேத்துல மாட்டிக்கிச்சு அந்த சக்கரம், மண்ணறையில் மாட்டிக்கிச்சு, மண்ணறையிலேருந்து ஏந்துக்க முடியாமல் தவிக்குது. அப்போ பண்ணி வச்சிருந்த புண்ணியம், அந்த புண்ணியம் அவன் சேர்த்து வச்ச யோகா புண்ணியம், பிராண புண்ணியம் அவனை காப்பாற்றுறதுக்காக இறைவனை கூப்பிடுது. இறைவனை இறங்கி வரான். வந்து நீ சேர்த்து வச்ச புண்ணியத்தை எங்களை குடுறான்றான். அதாவது நீ இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் தவிச்சு வச்சுருக்கிற அந்த எண்ணங்களை மாட்டிக்கின்னு இருக்கிறியே, அந்த தானத்தை அவன் அழகாக வாங்கிடுவான். வாங்கிட்டு உன்னை சுத்தமானவனாக்கி, நிர்மூலமாக்கி, உன்னை சுத்த ஆத்மாவாக்கி ஆகாயத்துக்கு தூக்கிடுவான். இந்த அர்த்தம் தான் அந்த தேரோட்டியோட கதை. அப்போ தேரோட்டினா, தேர்னா உடம்பு, தேர் ஓட்டியோட மகன் யாருன்னா அந்த உடம்புல சுற்றுற கர்ணவாயு. அந்த வாயு வந்து கடைசி நேரத்தில் நெஞ்சில் நிற்கும். அதனால தான் நெஞ்சில் பார்த்து அம்மடிக்குது. அதாவது கர்ண சக்கரத்தாண்ட தான் விழுந்திருப்பான். அந்த சக்கரம் தான் பள்ளத்தில் மாட்டிக்கின்னு சிக்கினி நிற்கும். அப்போது தன் ஒவ்வொருத்தனும் தான் தான் மூச்சு நிற்கும் போதெல்லாம் மரண டைமில் இது மாதிரி வேதனையை அவன் ஒவ்வொருத்தன் அனுபவிப்பான்ற தத்துவத்தை தான் இந்த கர்ணன் என்ற பாட்டு பாடி சொல்லியிருக்கிறாங்க. கடைசியாக ஒரு பாட்டு பாடி அதை முடிச்சிடுறேன். உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா கர்ணா, வருவதை நீ எதிர்கொள்ளடா. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காது. நன்றி, வணக்கம்.